மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவிப் பொழிவில் இன்றைய தினம் ஸ்ரீ சுப்பிரமணிய சூரிய சூத்திரம், மகாஸ்ரீ சுப்பிரமணிய சூரிய சூத்திரம், பாவகை அறுசீர் விருத்தம். கூற்றுவன் எனும் யமபயம் நீக்கி கண்ணுக்குள் கனலாகி கண் ஒளியை பிரகாசிக்கச் செய்த ஞான பண்டித சுவாமிநாதனுக்கு காலஞான சமர்ப்பணம். அடியேனின் கண் ஒளியை காத்து அருள் செய்த ஞான முருகனுக்கு கவிமலர் காணிக்கை. காலஞானம் எனும் முடிவற்ற பிரம்மாண்டத்தை உணர்த்தும் ஞான பண்டித தெய்வீக பரம புருஷனுக்கு கவிமலர் காணிக்கை. தினம்தோறும் ஓதி வாருங்கள். பிறவி பயன் காட்டும் ஜென்ம லாபத்தின் திறவுகோள். சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் மகாஸ்ரீ சுப்பிரமணிய சூரிய சூத்திரம் இரண்டாவது விருத்தம். அருள் நிறைந்த அருணகிரிநாத சுவாமிகளால் பாடல் பெற்ற ஸ்தலமே தென்காசி மாவட்டம் பண்பொழி அருள்மிகு திருமலை முத்துக்குமார சுவாமி ஆலயம். அத்திருக்கோவிலின் தரிசன பரவசத்தோடு ஸ்ரீ சுப்பிரமணிய சூரிய சூத்திரம். பூவெனில் காய்ந்தே கருகும்
பூவெனில் காய்ந்தே கருகும்
பூவல்ல மகனே ஞான
பூவல்ல மகனே ஞான
பூவெனில் புருவப் பூவில்
பூவெனில் புருவப் பூவில்
பூத்திட்ட முருகப் பூவின்
பூத்திட்ட முருகப் பூவின்
பூவெனும் சூத்திரம்தான்
பூவெனும் சூத்திரம்தான்
பூமிக்கே மகுடம் அந்த
பூமிக்கே மகுடம் அந்த
பூவெனும் சுப்பிரமணிய
பூவெனும் சுப்பிரமணிய
பூங்கழல் தீட்சை பொருளே.
பூங்கழல் தீட்சை பொருளே.
பூவெனில் காய்ந்தே கருகும்
பூவெனில் காய்ந்தே கருகும்
பூவல்ல மகனே ஞான
பூவல்ல மகனே ஞான
பூவெனில் புருவப் பூவில்
பூவெனில் புருவப் பூவில்
பூத்திட்ட முருகப் பூவின்
பூத்திட்ட முருகப் பூவின்
பூவெனும் சூத்திரம்தான்
பூவெனும் சூத்திரம்தான்
பூமிக்கே மகுடம் அந்த
பூமிக்கே மகுடம் அந்த
பூவெனும் சுப்பிரமணிய
பூவெனும் சுப்பிரமணிய
பூங்கழல் தீட்சை பொருளே.
பூங்கழல் தீட்சை பொருளே.
பூவெனும் சுப்பிரமணிய
பூவெனும் சுப்பிரமணிய
பூங்கழல் தீட்சை பொருளே.
பூங்கழல் தீட்சை பொருளே.
பூவெனில் காய்ந்தே கருகும் பூவல்ல மகனே ஞானப் பூவெனில் புருவப் பூவில் பூத்திட்ட முருகப் பூவின் பூவெனும் சூத்திரம்தான் பூமிக்கே மகுடம். பூவெனில் காய்ந்தே கருகும் பூவல்ல மகனே ஞானப் பூவெனில் புருவப் பூவில் பூத்திட்ட முருகப் பூவின் பூவெனும் சூத்திரம்தான் பூமிக்கே மகுடம். அந்த பூவெனும் சுப்பிரமணிய பூங்கழல் தீட்சை பொருளே. பூவெனில் புருவப் பூவில் பூத்திட்ட முருகப் பூவின் பூவெனும் சூத்திரம்தான் பூமிக்கே மகுடம். அந்த பூவெனும் சுப்பிரமணிய பூங்கழல் தீட்சை பொருளே.